Hi viewers, welcome to Bel Cooking. எல்லார் வீட்லையும் பூண்டு காரக்குழம்பு செய்திருப்பீங்க. பட் பூண்டு அரைச்சு போட்டு ஒருக்கா காரக்குழம்பு வச்சு பாருங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? சுட சுட சாதம், அது கூட பொரியல் வடவும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா பிரமாதமா இருக்கும். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். கடாயில ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு நீங்க எடுத்துடுங்க. மசாலாவோட கலர் கொஞ்சம் மாறி வர்றது வரைக்கும் வறுத்தெடுக்கணும். அதுக்கப்புறமா அதே கடாயில ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எல்லாம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு கடைசியில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூடு ஆறின பிறகு எல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்ச பிறகு கொஞ்சம் தண்ணி சேர்த்து திரும்பவும் நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுக்கணும். மசாலா வறுத்து அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளால வீட்டுக்காரர் பூண்டோட தோலையும் உரிச்சு எடுத்துட்டாங்க.
நேற்றே வச்சேன். நேற்று சாயங்காலம் முட்டைச்சோறு வச்சேன். அவள் இப்போ தான் சாப்பிட்டுட்டு போகிறாள்.
வீட்டுக்கு விருந்தாளிங்கெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு வரட்டா மாமு அப்படின்னு சொல்லி ட்ருன்னு போயிட்டாங்க. இனி சமையலுக்குள்ள போலாமா? அரைக்கை அளவுக்கு பூண்டை குழம்புக்கு சதைச்சி எடுத்துடணும். ஒரு தக்காளியை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துடணும். குழம்புக்கு அரைக்கூடிய ஐட்டங்கள் தக்காளி, மசாலா, பூண்டு அவ்வளோத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சட்டி நல்லா சூடாயிட்டு இந்த காரக்குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம் ரெண்டும் நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பத்து பல் பூண்டு கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கணும். இப்போ பூண்டு கொஞ்சம் கலர் மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறமா அரைக்கை அளவுக்கு சின்ன உள்ளி முழுசாவே சேர்த்துருக்கிறேன். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கின பிறகு சதைச்சி வச்சிருக்கிற பூண்டு வதக்கணும். பூண்டோட ஃப்ளேவர் நல்லா வரணும், அது வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். இந்த அளவுக்கு சதைச்ச பூண்டு வதங்கின பிறகு அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை சேர்க்கணும். தக்காளி அரைச்சி சேர்த்துட்டோம்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸா இருக்கும். தக்காளியில உள்ள தண்ணி நல்லா சுருள வதங்கின பிறகு அரைச்சி வச்சிருக்கிற அரைப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறமா மிக்சி கழுவுன தண்ணி, ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி, அது கூட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து குழம்ப கொதிக்க விடணும். வாய்வு தொல்லைக்கு இந்த குழம்பு வச்சு செய்து சாப்பிட்டு பாருங்க, வாய்வு எல்லாம் நீங்கி வயிறு லேசாகிடும். ஒரே டமார் டிமிர்னு போகும். சைட் டிஷ்ஷுக்கு வெண்டைக்காய் பொரியலும் அரிசி வடமும் ரெடி பண்ணி மத்தியானம் லஞ்சையும் முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.